வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவுக்கு கடுமையாக உயர்ந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000, தங்கத்தோட விலை 5500, 5000 அப்படிங்கிற அதிரடியான விலை உயர்வுல காணப்படுது. இந்த விலை உயர்வு மேலும் சரியதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8007 காணப்பட்டது. 55 ரூபாய் விலையேற்றத்தோட 8062 இருக்கு. 8 கிராம் 64,056 காணப்பட்டது. 440 ரூபாய் விலையேற்றத்தோட 64,496 காணப்படுது. 10 கிராமோட விலை 80,070 ரூபாயாக காணப்பட்டது. 550 ரூபாய் விலையேற்றத்தோட 80,620 காணப்படுது. 100 கிராம் 8,00,700 காணப்பட்டது. 5,500 ரூபாய் விலையேற்றத்தோட 8,06,200 காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 2000 வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,340 காணப்பட்டது. 50 ரூபாய் விலையேற்றத்தோட 7,390 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நேற்று 58,720 காணப்பட்டது. ஒரே நாளில் 400 ரூபாய் விலையேற்றத்தோட 59,120 ரூபாயாக காணப்படுது. 10 கிராமோட விலை 73,400 காணப்பட்டது. 500 ரூபாய் விலையேற்றத்தோட 73,900 காணப்படுது. 100 கிராம் 7,34,000 காணப்பட்டது. 5,000 ரூபாய் விலையேற்றத்தோட 7,39,000 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருக்கதா வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றம்னு பார்க்குறப்ப 2800, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 1800 வரை சவரனுக்கு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதே வேளை தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்ததுனால அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நம்ம இங்கே ப்ரிடிக்ட் பண்ணுறதோட இல்லை 2 அல்லது 2.5 மடங்கு அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே நேரத்தில் 22 கேரட்டுக்கு பதிலாக 18 கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,055 காணப்பட்டது. 35 ரூபாய் விலையேற்றத்தோட 6,090. 8 கிராம் 48,440 காணப்பட்டது. 280 ரூபாய் விலையேற்றத்தோட 48,720 இருக்கு. 10 கிராம் 60,550 காணப்பட்டது. 350 ரூபாய் விலையேற்றத்தோட 60,900. 100 கிராம் 6,05,500 காணப்பட்டது. 3,500 ரூபாய் விலையேற்றத்தோட 6,09,000 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான காரணம் என்ன, மேலும் எவ்வளோ சரிங்கிறதை இப்போ ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக அதனுடைய ஏற்றங்களை பெற்று வரும் வேளையில் இன்று $2,698 என புதிய வரலாற்று உச்சத்தில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை காணப்படுகிறது. இதன் காரணமாக இந்தியாவிலும் தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் நமக்கு ஏற்றங்களை பெற்று வருகிறது. அதேபோல் இந்த வாரத்தில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளும் இங்கே உருவாகியுள்ளது.